இந்தியாவிலே எந்த மாநிலத்தில்தான் எந்த மந்திரி தான் அல்லது எந்த முன்னாள் மந்திரி தான் ஊழல் செய்யவில்லை? பொன்முடி போன்ற மூத்த அமைச்சர்களை எல்லாம் சிக்கலிலே கொண்டு வந்ததற்கு ஒரு காரணம்.
இப்ப பிரதமர் மோடி அவர்களுடைய வருகை என்பதே ஒரு இந்த வருகையை வந்து வெளிப்படையா சொல்லியிருக்கு திமுக பாஜக கூட்டணி அமையும் அப்படிங்கிறத நீங்க சொல்றீங்களா?
நிச்சயமாக என்னுடைய கருத்து, இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி அமைப்பார்கள். நீங்கள் பார்க்கிறீர்களே ஆனால் 2 நாட்களுக்கு முன்பு எலியும் பூனையுமாக இருந்த அல்லது பாம்பும் கீரியுமாக இருந்த தமிழக ஆளுநர் ரவி அவர்களும் mk stalin அவர்களும் சிரித்து கொண்டே கட்டிப்பிடித்துக் கொண்டார்கள். ஒரு ஜெயலலிதா இல்லை, ஒரு எம்ஜிஆர் இல்லை என்றாலும் ஒரு எடப்பாடி பழனிசாமியால் தகுதிக்கு மீறியே வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதுதான் நம்முடைய கருத்து.
இந்த சட்ட சிக்கலுக்கெல்லாம் பயந்து திமுக வந்து பாஜக கூட்டணிக்கு போயிடும் அப்படிங்கிற மாதிரி நீங்க பேசுறீங்க. ஆனா நேத்து முதலமைச்சர் பேசும்போது பாஜகவுடைய தொண்டர்கள் பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மோடி மோடின்னு சொல்லிட்டு குரல் கொடுக்குறாங்களே. தமிழ் மொழியை புகழாமல் என்னால் தமிழ்நாட்டுக்கு வந்து செல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நடிக்கிறார். ஒவ்வொரு பிரதமரும் எந்த மாநிலத்திற்கு போனாலும் அந்த மாநிலத்து மக்களை குளிர்விப்பதற்காக அந்த மாநிலத்து மொழியிலே ஓரிரு வார்த்தைகள் சொல்வதும் அவர்கள்தான் உலகத்திலே அறிவாளிகள் என்று சொல்வதும் இயல்பு.
ம் ம் ம்
RSS பிடியிலிருந்து பாஜகவை கடத்தி சென்று மோடி தனதாக்கி கொண்டு விட்டார்.
ம் ம்
தென் மாநிலத்திலே கால் ஊன்ற வேண்டும் என்றால் திமுகவின் ஆதரவு அவர்களுக்கு தேவை.
வணக்கம் Valari நேயர்களே, இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு தமிழர் ஆட்சி கட்சியின் நிறுவன தலைவர் சந்திரமோகன் ஐயா அவர்கள் நம்மோடு இணைகிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ஆண்டவன் திருவருளால் நன்றாக இருக்கிறோம் ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சி. நேற்றைக்கு அதாவது ஜனவரி 2ஆம் தேதி பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தந்திருந்தார். இந்த 2024 பிரதமர் மோடி அவர்களுடைய முதல் பொது நிகழ்வாக அந்த திருச்சியில் அந்த பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலும் திருச்சி விமான நிலையத்தில் மற்றொரு முனையத்தை திறந்து வைப்பதுமாக அந்த நிகழ்ச்சி இருந்துச்சு. முதல் முதலாக இந்த ஆண்டுல பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு தான் வந்திருக்கிறார். பிரதமரோடு பேசின நிறைய கருத்துக்களும் பெரிய அளவுக்கு அரசியல் ரீதியாகவும் மற்ற ரீதியாகவும் பேசுபொருளாக இருக்கு. அதே இடத்தில் முதலமைச்சர் mk stalin பங்கு பெற்றதும் ஒரு விதமான பேசுபொருளாக இருக்கு. இந்த பிரதமருடைய வருகையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மீண்டும் 1999 வருகிறதோ என்று தோன்றுகிறது. காரணம், பாரதிய ஜனதா கட்சியை முற்றாக வெறுத்து எதிர்த்த திராவிட முன்னேற்ற கழகம் அந்த காலகட்டத்திலே அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களோடு கைகோர்த்து மத்திய அரசு ஆட்சியிலே பங்கு பெற்று, உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஐயா முரசொலி மாறன், TR Balu, ஆ ராசா போன்றவர்கள் எல்லாம் மத்திய மந்திரிகளாக இருந்தார்கள்.
ஆமாம், ம் ம்
அந்த காலம் மீண்டும் வருகிறது என்பது என்னுடைய ஐயம்.
இல்லை, எதன் அடிப்படையில் அப்படி சொல்றீங்க?
அதாவது இவர்கள் இந்தியாவிலே எந்த மாநிலத்தில்தான் எந்த மந்திரி தான் அல்லது எந்த முன்னாள் மந்திரி தான் ஊழல் செய்யவில்லை? இவர்கள் ஊழல் நெருக்கடி கொடுத்து பொன்முடி போன்ற மூத்த அமைச்சர்களை எல்லாம் சிக்கலிலே கொண்டு வந்ததற்கு ஒரு காரணம், இந்த வளையத்திற்குள் கொண்டு வந்தால்தான் திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய பிடியில் வந்து நமக்கு ஆதரவாக வரப்போகும் பாராளுமன்ற தேர்தலிலே நம்மோடு உறவு வைத்துக் கொள்ளும் என்று கருதி இருக்கலாம்.
கூட்டணி, அதை வெளிப்படையா கூட்டணிக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
நிச்சயமாக என்னுடைய கருத்து, இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி அமைப்பார்கள்.
ம்
காரணம், வட மாநிலங்களிலே வெற்றி பெற்றிருந்தாலும் அண்மை தேர்தல்களிலே நரேந்திர தாமோதர் மோடிக்கு பெரிய அளவிலே சரிவு காத்திருப்பது போல் தெரிகிறது. ஏனென்றால் ஒரே நேரத்தில் வடமாநிலத்தில் உள்ள அனைத்து மாநிலங்களையும் இந்த பிரதமரோ அல்லது அவரது சகாக்களோ சுற்றி வந்து வாக்குகளை அறுவடை செய்து விட முடியாது. அப்படி வரும் ஒரு சூழலில் அங்கே பெரும் சரிவை சரி கட்ட வேண்டும் என்றால், அந்த காலத்திலே தென் தமிழகம் அல்லது தென்னாடுதான் மத்திய ஆட்சியில் இருந்த காங்கிரசிற்கோ பாரதிய ஜனதா கட்சிக்கோ கை கொடுத்திருக்கிறது. இது மறுக்க முடியாத உண்மை.
ம்
வரும் தேர்தலில் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய அளவிலே பாராளுமன்ற உறுப்பினர்களை வென்றெடுக்கும் என்பது மறுக்க முடியாது.
ம் ம்
இந்த ஒரு காரணத்தினால்தான் பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை அரவணைக்கிறது என்று நான் கருதுகிறேன்.
ம்
குறிப்பாக நீங்கள் பார்க்கிறீர்களே ஆனால் 2 நாட்களுக்கு முன்பு எலியும் பூனையுமாக இருந்த அல்லது பாம்பும் கீரியுமாக இருந்த தமிழக ஆளுநர் ரவி அவர்களும் mk Stalin அவர்களும் சிரித்து கொண்டே கட்டிப்பிடித்துக் கொண்டார்கள்.
ம் கண்டிப்பா.
அடுத்ததாக திருச்சியில் நேற்று நடந்த கூட்டத்திற்கு பெரிய அளவிலே ஸ்டாலின் அவர்களை பாராட்டியும் அதே நேரத்தில் தமிழகத்தின் வளர்ச்சியையும் பிரதமர் மோடி சுட்டிக்காட்டியதை மறந்துவிட முடியாது.
ம்
இது ஒரு வருங்காலத்திலே, அதாவது அடுத்த 3 மாதத்திலே தேர்தல் நெருங்க நெருங்க இவர்கள் இருவரும் மிக நெருக்கமாக வருவார்கள் என்பது என்னுடைய ஐயப்பாடு.
இப்போ பிரதமர் மோடி அவர்களுடைய வருகை என்பதே ஒரு இந்த வருகையை வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்கு திமுக பாஜக கூட்டணி அமையும் அப்படிங்கிறத நீங்க சொல்றீங்களா?
நீங்கள் ஒன்றை பார்த்தால் புரியும். கடந்த சட்டமன்ற தேர்தலிலே பாஜகவுடன் கூட்டணி வைத்த அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய சரிவை சந்தித்தது.
சரி.
ஒரு ஜெயலலிதா இல்லை, ஒரு எம்ஜிஆர் இல்லை என்றாலும் ஒரு எடப்பாடி பழனிசாமியால் தகுதிக்கு மீறியே வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதுதான் நம்முடைய கருத்து. ஆனாலும் அவர் இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியின் தோழமை தேவையில்லை என்று ஒதுங்கிவிட்டார். காரணம், அவருக்கு எப்படி இருந்தாலும் ஒரு முன்னாள் முதல்வராக இருந்தாலும் காவல்துறை, அதிலும் நுண்பிரிவு போன்ற பிரிவுகளிலே நிச்சயமாக அதிகாரிகள் துப்பு கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இது காலங்காலமாக நடப்பதுதான். நிச்சயமாக இஸ்லாமிய வாக்குகளை பெரிய அளவில் அதிமுக இழந்தது ஒரு காரணமாக இருக்கும் என்பது ஒரு குறிப்பாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஆகவே பாரதிய ஜனதா கட்சியின் அரசியல் நட்பை வெட்டி விடுவதன் மூலம் அதிமுக நிச்சயமாக பாராளுமன்ற தேர்தலில் ஒரு பெரிய ஒரு திருப்பு முனையை அமைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதை தடுக்கத்தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் பாஜகவும் ஒன்று சேரப்போகிறது. இல்லை என்றால் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள அனைத்து மந்திரிகள் மீதும் ஏதாவது ஒரு வழக்கை போட்டு அவர்களை சட்ட சிக்கலில் சிக்க வைத்து விடுவார்கள் என்பது என் கருத்து.
இப்போ இந்த சட்ட சிக்கலுக்கெல்லாம் பயந்து திமுக வந்து பாஜக கூட்டணிக்கு போயிடும் அப்படிங்கிற மாதிரி நீங்க பேசுறீங்க. ஆனா நேத்து முதலமைச்சர் பேசும்போது பாஜகவுடைய தொண்டர்கள் பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மோடி மோடின்னு சொல்லிட்டு குரல் கொடுக்குறாங்க இல்லையா? இப்ப இதனால வந்து பாஜக தொண்டர்கள் வந்து திமுகவை ஏத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாமா?
வெறும் ஒரு மேடையில் உள்ள ஒரு அனுமானத்தை நடந்ததை வைத்து என்னால் கூற முடியவில்லை.
சரி.
ஆனால் நடப்பவைகளை பார்க்கும் பொழுது இந்த வரப்போகும் பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் மோடி ஆட்சியில் வர வேண்டுமே ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வலுவான வாக்கு வங்கி அவருக்கு தேவை.
ம் ம்
அதை தடுக்கக்கூடிய வலு அடுத்து எடப்பாடியாரிடம் இருக்கிறது. அவர் இப்பொழுது பிரிந்து போய்விட்டார், வர மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்.
ம்
ஆகவே நீங்கள் அடுத்த சில மாதங்களுக்குள்ளே பல ஆச்சரியங்களை தமிழக அரசியலில் பார்க்கலாம்.
கண்டிப்பா. இப்போ நேற்று பிரதமர் மோடி அவர்களுடைய அவருடைய உரை என்பது ஒரு பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பேசினதாகட்டும், அந்த திருச்சியில வந்து விமான நிலையத்துடைய முனையம் திறப்பு விழாவில் பிரதமர் பேசினதாகட்டும், நிறைய அளவுக்கான தமிழ் வார்த்தைகளை அவர் கலந்து பேசினார்.
விமான நிலையம்
இயல்பு, அவர் பிரதமர் எப்பெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வருகிறாரோ அப்பெல்லாம் வணக்கம் என்று சொல்வதும் அன்பு தமிழ் மக்கள் என்று சொல்வதெல்லாம் இயல்பு. ஆனால் இருந்தாலும் அவர் தமிழில் பேசினார். அதையும் தாண்டி அவர் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கார், தமிழ் மொழியை புகழாமல் என்னால் தமிழ்நாட்டுக்கு வந்து செல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
நடிக்கிறார், நன்றாகவே தமிழ்நாட்டில் நடிக்கிறார்.
ம் ம்
இதே வடநாட்டில் சென்று விட்டதுக்கு பின் தமிழர்களை பற்றி அவர் புகழ்ந்து பேசுவதோ எதுவும் கிடையாது.
ம் இல்லை, இப்போ வடநாட்டில் கூட வந்து பிரதமர் வந்து தமிழ் மொழியை புகழ்ந்து பேசியிருக்காரு, திருக்குறளை சொல்லி பேசியிருக்காரு இல்லையா?
இது எல்லா பிரதமர்களும் உண்மைதான்.
ம்
திருக்குறள் என்பது உலக பொதுமறை என்பதாலும், அது இவர் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் அது மேன்மையான ஒரு நூல் என்பதாலும் வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கொண்டிருக்கலாம்.
ம்
என்னுடைய அனுமானம்.
ம்
நான் கிட்டத்தட்ட இந்திரா காந்தி காலத்திலிருந்து, ஏன்னா நேரு சாஸ்திரி காலத்தில் சிறியவனாக இருந்தனால் எனக்கு அரசியல் அனுபவம் இல்லை.
சரி.
ஆனால் இந்திரா காந்தி காலத்திலிருந்து பார்க்கும்போது ஒவ்வொரு பிரதமரும் எந்த மாநிலத்திற்கு போனாலும் அந்த மாநிலத்து மக்களை குளிர்விப்பதற்காக அந்த மாநிலத்து மொழியிலே ஓரிரு வார்த்தைகள் சொல்வதும், அவர்கள்தான் உலகத்திலே அறிவாளிகள் என்று சொல்வதும் இயல்பு.
ம் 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 சரி, இப்போ இதன் அடிப்படையில் பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தால் மட்டும்தான் இப்படி பேசுகிறாரா அப்படின்றத நம்ம நீங்கள் சொல்ல வரீங்க, அது எனக்கு புரியுது. ஆனால் தமிழ் மொழியை புகழாமல் தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் இந்த மாதிரி தமிழ் மொழியை புகழ்ந்தோ தமிழர்களை பெருமிதமாக பேசுகிறதோ மற்ற மாநிலத்தில் அவர் பேச மாட்டேங்கிறாருன்னு சொல்கிறீங்களா?
ஆமா, ஒன்றுமில்லை.
ம்
உங்களுக்கு தெரியும், கன்னட மொழியாக இருக்கட்டும், மலையாள மொழியாக இருக்கட்டும், தமிழிலிருந்து தோன்றியதுதான்.
சரி. ஆமாம்.
அதுவும் அண்மை காலத்தில் கர்நாடகாவில் ஒரு விஜயத்தின் போது தமிழ்தான் உங்கள் தாய்மொழி, அதுதான் மூத்த மொழி, அதுதான் உலகின் தாய்மொழி என்று சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம் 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 மாட்டார்.
மாட்டார்.
ம் ம் ம்
அவருக்கு நிச்சயமாக தெரியும், உதவி வாங்காமல் ஊர் போய் சேர முடியாது என்று.
ம் ம்
இதிலிருந்து நாம் இத்தகைய கூற்றுகளை நாம் தவிர்த்து விட்டு பெரும் அரசியல் ரீதியாக பார்ப்போம்.
ம் ம்
மறுக்க முடியாத சக்தி மீண்டும் எழுந்து வந்து விட்டது திராவிட முன்னேற்ற கழகம்.
சரி.
அவர்களுடைய அந்த வாக்கு வங்கி மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாஜகவிற்கு தேவைப்படுகிறது.
ம் இப்போ பாஜக இந்தியாவின் பெரும் கட்சியாக இருக்குது. அதாவது ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்துடைய பெரிய கட்சி, பெரிய அளவுக்கான வாக்கு வங்கி வச்சுருக்காங்க, பெரிய அளவுக்கான நிதி பலம் இருக்குது, பெரிய அளவுக்கான ஆளுமைகள் அதிக அளவில். இப்போ நீங்கள் நம்ம திமுக எடுத்துக்கிட்டோம்னா தேசிய தலைவர்கள் அப்படின்னு சொன்னால் ஒருத்தர் 2-3 பேர் தான் சொல்ல முடியும். இப்போ காங்கிரஸ் எடுத்துக்கலையும் பெரிய அளவுக்கான தேசிய தலைவர்களை சொல்ல முடியாது. ஆனால் பாஜகவில் அளவு கடந்த அளவுக்கான தேசிய தலைவர்கள் இருக்காங்க. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் இருக்காரு, அமித்ஷா இருக்காரு, அத்வானி, மோடின்னு சொல்லிட்டு இப்படி இருக்காங்க. அப்போ இத்தனை பேர் இருந்துக்கிட்டும், இவ்வளோ ஃபேஸ் வேல்யூ வச்சுக்கிட்டும், இவ்வளோ நம்ம வாக்கு வங்கி வச்சுக்கிட்டும் திமுகவுடைய வாக்கு பாஜக தேவைப்படுதா?
நீங்கள் தவறாக சொல்கிறீர்கள்.
ம்
அந்த கட்சியில இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வேல்யூ ஒரே ஒருவர் தான்.
சரி,
திட்டமிட்டு மோடி தனதாக்கி கொண்டு விட்டார்.
இப்போ அமித்ஷா அந்த கட்சியினுடைய ஒரு மற்றொரு முகமாக இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்லை.
யோகி ஆதித்யநாத் அந்த கட்சியுடைய மற்றொரு முகமாக இல்லையா?
இல்லை.
எதன் அடிப்படையில் சொல்றீங்க?
நீங்கள் கடந்த ஆண்டு யோகி ஆதித்யநாத் அவர்கள் எத்தனை ஸ்டேட்மெண்ட், அதாவது எத்தனை விளக்கங்கள் கொடுத்திருக்கிறார், எவ்வளவு அதிரடி நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார் என்று பார்த்தீர்களே ஆனால் இந்த 2023 அவரை அடக்கி விட்டார்கள்.
ம் ம் ம்
தன்னை அவர் அடுத்த பிரதமராக காட்டிக்கொள்ள ஆரம்பித்து விட்டார் என்று தெரிந்தவுடன் அவரை ஒடுக்கி விட்டார்கள்.
ம் ம்
அதே போல் நீங்கள் முன்னே பார்த்தீர்களே ஆனால் நம்முடைய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் சற்று எழுந்து அதிகமாக பேச ஆரம்பித்தவுடன் அவரை வெட்டி விட்டார்கள்.
ம் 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 ம்
நிதின் கட்கரி மகாராஷ்டிராவின் ஒரு மைந்தன் மட்டுமல்ல, ஒரு ஒப்பற்ற அரசியல் சக்தி.
ம்
சரத்பவாரை விட அவர் இன்றைக்கு வலுவானவர், வாயையே திறக்க முடியவில்லை.
சரி. ம்
இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால் RSS பிடியிலிருந்து பாஜகவை கடத்தி சென்று மோடி தனதாக்கி கொண்டு விட்டார்.
ம் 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 ம்
அதில் நல்லதும் இருக்கிறது, அல்லதும் இருக்கிறது. அல்லது என்னவென்றால் ஒரு மனிதனை நம்பி ஒரு கட்சி ஒரு நாடை பிடிக்க வேண்டும், அவ்வளவுதான்.
சரி. ம்
நாம அலெக்சாண்டர் படையெடுத்து வந்தபோது அலெக்சாண்டருடைய சின்ன சின்ன படைத்தளபதிகளை பற்றி நாம் எதுவுமே கேள்விப்பட்டதில்லை.
ம்
அலெக்சாண்டர் என்ற ஒரு பெயர் மட்டும்தான் நமக்கு தெரியும்.
ம்
அது மாதிரி தான் நரேந்திர தாமோதர மோடி மட்டும்தான் நமக்கு தெரியுது. மற்ற எல்லாரையும் அவரே தலையணையை வைத்து அமுக்கி கொன்று விட்டார். அது அவருக்கு பலவீனம்.
ம்
நீங்கள் ஆனால் இந்த தமிழ்நாடை பார்த்தீர்களே ஆனால் ஆட்சியில் இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரே ஒரு ஸ்டாலினாக இருந்தாலும் வாக்கு மொத்தமும் அவர் கையில் இருக்கிறது.
ம்
கடந்த முறையும் அதற்காக முந்தைய பாராளுமன்ற தேர்தலிலும் இவர்கள் தனித்து வாங்கிய வாக்குகள் வெட்ட வெளிச்சமாக காட்டுகின்றன.
ம்
இவர்கள் மிகவும் வலுவாகத்தான் இருக்கிறார்கள் என்று.
ஆமாம். சரி. ம்
அப்படியானால் தென் மாவட்டத்திலே கால் ஊன்ற வேண்டும் என்றால் திமுகவின் ஆதரவு அவர்களுக்கு தேவை.
இப்போ நேற்று பிரதமர் மோடி அவர்கள் பேசுகின்ற போது ஒரு புதிய தகவலை சொன்னார். இதுவரையிலும் வரலாறு காணாத அளவுக்கான நிதியை தமிழ்நாடுக்கு இந்த அரசு ஒதுக்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நல்ல நகைச்சுவை என்னை பொறுத்தவரையில்.
ம்
காரணம், வரலாறு காணாத வகையில் தமிழ்நாடு மத்திய அரசுக்கு நிதி கொடுத்திருக்கிறது.
சரி.
நீங்கள் ஆரம்ப காலம் தொட்டே பார்த்தீர்களே ஆனால் நம்முடைய நிதி நிர்வாகத்திலிருந்து நம்முடைய
ம்
வரி பங்களிப்பு மிக அதிகம்.
ம்
அந்த வரி பங்களிப்புக்கு அவர்கள் திரும்ப கொடுத்த பணம் மிக குறைவுதான்.
ம் ம்
இதை நாம் கணக்கெடுத்து பார்க்க வேண்டும். இது வந்து அவர் எத்தனையோ ஏதோ போனால் போகிறது என்று சொல்வது போல் அவர் சொல்லிவிட்டு போயிருக்க கூடும். உண்மையான கணக்கெடுத்து பார்த்தீர்களே ஆனால் நிச்சயமாக தமிழ்நாட்டிலிருந்து மத்திய அரசாங்கத்திற்கு நாம் கொடுத்த பணத்திற்கு அவர்கள் திரும்ப கொடுத்தது சொற்பமே.
ம் ம். ஆனால் இப்போ நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய கருத்தும் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுடைய கருத்தும் ஆகட்டும், இல்லை மற்ற தளத்தில் இயங்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகளாகட்டும், கம்யூனிஸ்டுகளாகட்டும், எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டை ஒரு வஞ்சனையாக தான் வந்து அரசு கருதுது, ஒன்றிய அரசு கருதுது, போதிய நிதி வந்து தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க மாட்டேங்குது அப்படிங்கிறத எல்லாருமே பேசுகிறாங்க. ஆனால் இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில பாஜகவை சார்ந்தவர்களாகட்டும், அண்ணாமலை போன்றவர்கள்லாம் வந்து இந்த அரசு மட்டும்தாங்க, மோடி தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அரசு மட்டும்தான் தமிழ்நாடுக்கு அதிக அளவிலான நிதியை கொடுக்குதுன்னு சொல்கிறாங்களே.
உங்களால் குறிப்பிட்டு இதற்கு இவ்வளவு பணம் ஒதுக்கி இருக்கிற மோடி அரசு என்று சொல்ல முடியுமா?
இப்போ அண்ணாமலை கூட வந்து இந்த வெள்ள நிவாரண நிதியில கூட வந்து இந்த கொடுத்த 6000 ரூபாயிலே கிட்டத்தட்ட ஒரு 70% மேலான நிதி வந்து ஒன்றிய அரசுடைய நிதின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில பேச சொல்லி அவங்க தொண்டர்கள்லாம் சொல்லியிருக்காரு.
நம்ம அதில் வந்து அந்த புயல் வந்த பொழுது அவங்க ஒரு வெளியிட்ட ஒரு கருத்தானது, மத்திய அரசாங்கம் டிசாஸ்டர் ஃபண்டு என்று சொல்லப்படும் ஃபண்டிலே ஏற்கனவே நாங்கள் ஒதுக்கி இருக்கிற பணம் போக இவ்வளவு தருகிறோம் என்று.
ம் ம் ம்
அப்போ அது கொடுத்த பணமானது வேற எதற்காவது செலவாகி இருக்கும். எல்லா மாநிலங்களும் செய்வது தானே.
ம் ம்
அப்போ இப்போ டிசாஸ்டருங்கிறது இப்போதானே வந்து அடி விழுந்திருக்கு.
ம்.
அப்படிங்கும்போது இப்போ பணம் கொடுக்கணும். அதை விட்டு நாங்கள் ஏற்கனவே ஒதுக்கி கொடுத்தோமே, அதை நீங்கள் என்ன செய்தீர்கள், அதை எடுத்து கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னால் அது முறை இல்லையே.
சரி, இப்போ நீங்கள் வந்து ஆரம்பத்தில் பேசும்போது சொன்னீங்க திமுக பாஜக கூட்டணி இது சம்பந்தமெல்லாம் வந்து நீங்கள் நிறைய சொன்னீங்க. ஆனால் நேற்று அந்த பிரதமரையும் முதலமைச்சரையும் வரவேற்பதற்காக வைக்கப்பட்டிருந்த அந்த அலங்காரங்கள் எல்லாமே மேலே பாஜக கொடி, கீழே திமுக கொடி எல்லாம் பறந்துச்சு. இதுவே ஒரு முன்னாடியே வந்து இது ஒரு அறிகுறியா அப்படிங்கிறது ஒரு கேள்வியும் எழுது.
நன்றாகவே கவனித்திருக்கிறீர்கள். இது நிச்சயமாக ஒரு அறிகுறி தான்.
ம்
அதாவது இது நாங்கள் உங்களுக்கு தோழமை கட்சி ஆகிவிட்டோம், நாங்கள் உங்களோடு இனி பயணிக்கப் போகிறோம் என்று சொல்லாமல் சொல்லுவதாக இருக்கும்.
ம் ம் ம். இல்லை, இதுக்கு முன்னாடி பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வரும்போது திமுக எந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்கன்றது நமக்கும் தெரியும். அவர் எதிர்கட்சியாக இருக்கும்போதெல்லாம் கருப்பு கொடியெல்லாம் பிடிச்சி இது பண்ணாங்க. ஆளுங்கட்சியாக இருக்கும் போது ஒரு சில சலசலப்புகளை ஏற்படுத்துவாங்க. ஆனால் இந்த முறை வந்து அந்த எந்த விதமான சலசலப்பும் இல்லாமல் இதெல்லாம் முடிஞ்சிருக்கு. இது வந்து எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
நேற்று நீங்கள் தொலைக்காட்சியிலே பார்த்தீர்களே ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் வழக்கமாக இந்த அளவுக்கு வந்து இயல்பாக, அதாவது ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமானால் ரிலாக்ஸ்டாக பார்க்க முடியாது.
ம்
நேற்று வெகு சரளமாக சகஜமாக பழகியதை பார்க்கும் பொழுது இவர்களுக்குள்ளே பேச்சுவார்த்தை நடக்க துவங்கிவிட்டது. இனி இந்த நட்பு ஆனது பெரிய அளவிலே மலரும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆகவே நாம் இதை பற்றிய செய்திகள் நிறைய வருங்காலத்தில் கேள்விப்படலாம், அதுவும் வெகு சீக்கிரமே.
கண்டிப்பா. ரொம்ப நன்றிங்க ஐயா, எங்களோட உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
மெத்த மகிழ்ச்சி.
நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்தது ஒரு சிறப்பு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.